Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறேன். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓயப்பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, அவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிற கர்த்தர். நமக்கு விரோதமாய், நம்முடைய குடும்பங்களுக்கு விரோதமாய், நம்முடைய வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமாய் இன்றைக்கும் ஆங்காங்கு ஏதோ ஒரு ரீதியில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. மாம்சத்தோடு இரத்தத்தோடு நமக்கு போராட்டம் இல்லை. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த துரைத்தனங்களும் அதிகாரங்களும் வானமண்டலத்தின் பொல்லாத ஆவியின் சேனைகளும் அந்தகார லோகாதிபதிகளும் இன்றைக்கும் நமக்கு விரோதமாய் ஏதோ சில பகுதிகளில் யுத்தம் செய்து கொண்டே இருக்கிறது. நாம் மேலே போக வேண்டும் என்று நினைத்தால் நம்ம மேலே போவதற்கு விடுவது கிடையாது. கர்த்தர் நம்மை உயர்த்த வேண்டும் என்று திட்டம் வைத்து நாளுக்கு நாள் விருத்தி அடையலாம் என்று நினைத்தால் சத்துரு நம்மை ஏதோ ஒரு ரீதியில் யுத்தம் செய்து அவன் அதை தடுத்து போட்டு விடுகிறான். இந்த வார்த்தையை சரியாய் கவனித்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு ரீதியில் நமக்கு விரோதமாய், நம்முடைய குடும்பத்துக்கு விரோதமாய் அவன் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய குடும்பங்களில், உன்னுடைய ஊழியங்களில், உன்னுடைய தரிசனங்களில், உன்னுடைய வாக்குத்தத்தங்களில் அந்தகார வல்லமைகளும் அதிகாரங்களும் துரைத்தனங்களும் இதுவரை பண்ணின எல்லா யுத்தங்களை இன்றைக்கு நான் ஓய பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God, hallelujah. இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே நீங்கள் இப்படி கூப்பிட ஆரம்பிங்க, யுத்தங்களை ஓய பண்ணுகிறவரே. Praise God. நான் இந்த வார்த்தையை அப்படியே உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி இயேசுவை கூப்பிட கூப்பிட நான் சொல்லுகிறேன், எல்லா யுத்தங்களை கர்த்தர் இன்றைக்கு ஓய பண்ண அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். தாவீதின் குடும்பத்திற்கும் சவுலின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம் நடந்து கொண்டிருந்ததா? Praise God. அந்த வார்த்தை எப்படி சொல்லி இருக்கிறது? நெடுநாள் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ஸ்தோத்திரம். ஆனால் தாவீது வர வர பலத்தான், தாவீது வர வர விருத்தி அடைந்தான். காரணம், யுத்தத்தை ஓய பண்ணுகிற கர்த்தர், யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் தாவீதுக்காய் இறங்கி யுத்தம் பண்ணினபடியினால் கர்த்தர் தாவீதை ஜெயம் பெற்ற ஒரு மனுஷனாய் மாற்ற ஆரம்பித்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களுக்கும் இன்னொரு குடும்பத்திற்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறதா? உங்களுக்கும் இன்னொரு வல்லமைக்கும் யுத்தம் நெடுநாளாய் நடந்து கொண்டிருக்கிறதா? அநேகர் சொல்லுவாங்க, இத்தனை வருஷமா நான் அந்த பாடுகளை அனுபவிக்கிறேன், இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இதுக்கு ஒரு மாற்றமே நடக்காதா? இவ்வளவு நாளா இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறதே, இவ்வளவு நாளா இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறதே, இந்த கேஸ்ல எனக்கு எந்த ஒரு எந்த ஒரு ஜெயமும் எனக்கு கிடைக்கல, இவ்வளவு வருஷமா அந்த கேஸ் தள்ளி போய்கிட்டே இருக்குது, சொத்து சம்பந்தமா இத்தனை வருஷமா யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது, என் சரீரத்தில் அந்த வியாதி இவ்வளவு வருஷமா யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏ, இந்த வார்த்தையை ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நெடுநாள் யுத்தம் உங்களுக்கும் சவுலின் குடும்பத்திற்கும் நடந்து கொண்டிருந்தால் அந்த யுத்தங்களை ஆண்டவர் இன்றைக்கு தடுத்து ஓய பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. மறுபடியும் கூப்பிட ஆரம்பிங்க, யுத்தங்களை ஓய பண்ணுகிறவரே. இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல நெடுநாள் நடந்து கொண்டிருக்கிற எல்லா யுத்தங்களை கர்த்தர் ஓய பண்ணவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிறபடி ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் யுத்தத்தில் வல்லவர் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். Praise God, hallelujah. அவர் என்னை போல அல்ல, மற்றவர்களை போல அல்ல, அவர் யுத்தத்திலே வல்லவர் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நீங்களும் நானும் யுத்தத்தில் வல்லவராயிருக்கிற இயேசுவை ஆராதிக்கிறபடியினால் என்னுடைய நெடுநாள் யுத்தத்திற்கு இன்றைக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கப் போகிறார். என்னுடைய நெடுநாள் யுத்தத்திற்கு ஆண்டவர் இன்றைக்கு சோத்திரம் அதை ஓய பண்ண போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? பைபிள் அடிக்கடி சொல்லுகிற ஒரு அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை, நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். ஓ பிரைஸ் காட், ஹalleluya.
கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். நீங்கள் எதை நினைச்சு நீங்க கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க? வியாதியா, போராட்டமா, கடன் பிரச்சனையா, ஏமாற்றமா, தோல்வியா? இந்த யுத்தத்திற்கு, இந்த யுத்தத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிற உங்களுக்குத்தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். யுத்தத்தில் வல்லவராயிருக்கிற கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ண போகிறார். Praise God, hallelujah. நான் இப்படி யோசிக்கிறேன், நான் யுத்தம் பண்ணினேன்னா ஒருவேளை என் பலவீனத்தினால நான் தோற்று போவதற்கு வாய்ப்பு உண்டு. நான் ஒருவேளை எனக்கு விரோதமாய் எழும்புகிற பிரச்சனையில யுத்தம் பண்ணினேன் அப்படின்னா ஒருவேளை நான் சோத்திரம் தோற்று போவதற்கு வாய்ப்பு உண்டு. நான் சொல்லுகிறேன், இனி நான் அல்ல, இனி என்னுடைய பராக்கிரமம் அல்ல, இனி என்னுடைய பலன் அல்ல, இனி எனக்கா யுத்தத்தில் வல்லவராயிருக்கிற கர்த்தர் யுத்தம் பண்ண போகிறார். Praise God, hallelujah. நான் அமர்ந்திருந்து தேவனை அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய நான் சும்மா இருக்கும் பொழுது அவர் எனக்காய் யுத்தம் பண்ண அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? பழைய ஏற்பாட்டில் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை, யுத்தம் கர்த்தருடையது. Praise God, hallelujah. சோத்திரம் அழகான வார்த்தை, உங்களுடைய யுத்தத்தை அவர் தம்முடைய கையில எடுத்துக்கிறார். ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்லுகிறார், இனி இந்த யுத்தம் உன்னுடையது அல்ல. அது அமலேக்கின் எழும்பலாம், மீதியானியர் எழும்பலாம், அது பெலிஸ்தியன் எழும்பலாம், அது பார்வோனின் வல்லமைகள் எழும்பலாம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்றைக்கு சொன்ன வார்த்தை, ஏ இந்த யுத்தம் உன்னுடையது அல்ல, இந்த யுத்தம் என்னுடையது. இந்த யுத்தம் என்னுடையதா இருக்கிறபடியினால் யுத்தத்தில் வல்லவராய் இருக்கிற நான் அந்த யுத்தங்களை உனக்காக செய்து நான் யுத்தத்திலே ஜெயத்தை தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எந்த பார்வோனோடு நீங்கள் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? எந்த மீதியானியரோடு, எந்த பெலிஸ்தியரோடு, எந்த அமலேக்கியரோடு நீங்கள் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? நான் சொல்லுகிற எந்த பார்வோனும் அமலேக்கியரும் எந்த கானானியரும் எந்த சொத்திரம் கிரியைகளும் உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினாலும் யுத்தத்திலே வல்லவராயிருக்கிற கர்த்தர் அந்த யுத்தங்களை தடுத்து ஓய பண்ண போகிறார். ஓ பிரைஸ் காட், ஹalleluya. இந்த வார்த்தை நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், உங்கள் யுத்தங்கள் எல்லாம் ஓய போகிறது. ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Praise God. உங்களுக்கு தெரியும் உங்க ஃபேமிலியில என்ன யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. கணவன் மனைவிக்கு, பிள்ளைகள் பெற்றோருக்கு, அல்லது உடன் பிறந்தவர்களுடைய காரியங்கள். நான் சொல்லுகிறேன், உங்க குடும்பங்கள்ல எத்தனை யுத்தங்கள் நடந்து வந்தாலும் அந்த யுத்தத்தை கர்த்தர் இன்றைக்கு ஓய பண்ண போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சங்கீதத்துல தாவீது சொல்லுகிறார், தேவரீர் என்னுடைய கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறீர். Praise God, amen, hallelujah.
அவர் யுத்தம் செய்வது மாத்திரமல்ல, அவர் யுத்தத்தில் வெற்றியை தருகிறவர் மாத்திரமல்ல, அதற்கடுத்து என்னையும் ட்ரெயின் பண்றாராம், என்னை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறாராம். என் மேலே தேவன் கொடுத்திருக்கிற அபிஷேகம், என் மேலே தேவன் கொடுத்திருக்கிற வல்லமை, தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற விசுவாசம் சும்மா இருப்பதற்காய் அல்ல. சத்துரு வரும் பொழுது அவனுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணக்கூடிய ஒரு யுத்த வீரனாய் என் கைகளை கர்த்தர் பழக்குவிக்கிறார். இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன். யுத்தத்திற்கு பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்க கைகளை கர்த்தர் யுத்தத்திற்கு பழக்கி விட போகிறார். உங்க வாழ்க்கை ஆண்டவர் யுத்தத்திற்கு பழக்கி விட போகிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏசாயால வாசிக்கிறோம், அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எத்தனை ரீதியில வேணா அவன் யுத்தம் பண்ணலாம். என் மைண்டுக்கு விரோதமா, என் இருதயத்துக்கு விரோதமா, என் சரீரத்துக்கு விரோதமா, அவன் எத்தனை ரீதியில் அவன் யுத்தம் பண்ணினாலும் எனக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. யுத்தத்தில் வல்லமையுள்ள கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் அவன் என்னை மேற்கொள்ள முடியாது. அவருடைய பலத்தினால் நான் அவனை மேற்கொள்ளுவேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? இந்த வார்த்தை அப்படி ஆமேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தை நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். நெடுநாள் யுத்தம் எல்லாம் இன்றைக்கு அவர் ஓய பண்ண போகிறார். ஹல்லேலூயா. உங்க மைண்ட்ல நிறைய காரியங்களை யோசிச்சு யோசிச்சு இவ்வளவு பெரிய காரியம் இருக்குது, இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது, இது எப்படி நான் எப்படி நான் ஃபேஸ் பண்ண போறேன், எப்படி இதற்கு முன்னாடி நிக்க போறேன்? நான் சொல்லுகிறேன், அந்த யுத்தத்திற்கு இனி நீங்க முன்னாடி அல்ல, யுத்தத்தில் வல்லவராய் இருக்கிற அவர் முன்னே கடந்து போக போகிறார். Praise God. அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை. நெடுநாள் யுத்தமெல்லாம் இன்றைக்கு ஓய போகிறது. உங்களுக்கு தெரியும் எந்த குடும்பத்தோட எந்த வல்லமையோட நீங்கள் நெடுநாள் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நெடுநாளாய் நடந்து வந்த அநேக யுத்தம் உன் ஊழியங்களுக்கு விரோதமா, உன் சபைக்கு விரோதமா, உன் தரிசனத்துக்கு விரோதமா, தேவன் உங்களுக்கு கொடுத்த அழகான வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமாய் ஒருவேளை அது நிறைவேறாதபடி நெடுநாள் யுத்தம் நடந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், அந்த யுத்தத்தை நான் தடுத்து நிறுத்து ஓய பண்ண போகிறேன். அந்த யுத்தம் முடிவுக்குள்ளாய் வரப்போகிறது. நான் உனக்கு ஜெயத்தை தருவேன். என்னோடு கண்களை மூடி இந்த வார்த்தைகளை சொல்லி கூப்பிட ஆரம்பிங்க. தயவு செய்து எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க. யுத்தங்களை ஓய பண்ணுகிறவரே, பிரைஸ் காட், ஹல்லேலூயா. உன் மகனுக்கு விரோதமாய், உன் வாலிப பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவன் பண்ணுகிற எல்லா யுத்தங்களை கர்த்தர் இன்றைக்கு ஓய பண்ண போகிறார். நல்ல சத்தம் உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணி கூப்பிட ஆரம்பிங்க. யுத்தங்களை ஓய பண்ணுகிறவரே, இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல நெடுநாள் யுத்தமெல்லாம் இன்றைக்கு ஓயப் போகிறது. Praise God, hallelujah. பூமியின் கடைமுனை மட்டும், ஹalleluya. நீங்க எந்த ஓரத்தில் இருந்தாலும், நீங்க எந்த தூரத்தில் இருந்தாலும், ஆண்டவர் சொல்லுகிற தீர்க்கதரிசனமான வார்த்தை, பூமியின் கடைமுனை மட்டும், நீங்க எவ்வளவு ஓரத்தில் தூரமா சாதாரணமான நிலைமையில் இருந்தாலும் உன் யுத்தத்தையும் கர்த்தர் தடுத்து ஓய பண்ண போகிறார். இயேசுவின் நாமத்தினால யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறவரே, இந்த வார்த்தையின் பிரகாரம் இயேசுவின் நாமத்தினால எல்லா யுத்தங்களும் ஓய்ந்து போவதாக என்று நான் செபிக்கிறேன். நெடுநாள் யுத்தம் பண்ணின எல்லா யுத்தங்களுக்கு இன்றைக்கு தேவன் ஒரு முடிவை ஏற்படுத்துவீராக. இந்த வார்த்தையின் கீழே என் ஜனங்களை உம்முடைய இரத்தத்தினால் நான் முத்தரித்து செபிக்கிறேன். நீர் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. யுத்தங்களை ஆண்டவர் இன்றைக்கு ஓய பண்ண போகிறார். அந்த வார்த்தையை சொல்லி அவரை கூப்பிட்டுக் கொண்டே இருங்கள். நெடுநாள் யுத்தத்திற்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப்பை கர்த்தர் வைத்து உங்களுக்கு ஜெயத்தை தரப்போகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வார்த்தை எங்கேயோ கடைமுனையில் இருக்கிற ஒருவரை கட்டி எழுப்பும். ஆமென். Praise the Lord. God bless you.